அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம கத்திரி சாகுபடி செஞ்சிருக்க நண்பர்களே, நம்ம கத்திரிக்காய்களை வந்து நடவு செஞ்சு 100 நாட்களுக்கிட்ட ஆகுது. இது வரைக்கும் நமக்கு பெருசாக காய்கள் வரல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நமக்கு வந்து மழை நாட்டில் நடவு பண்ணியிருக்கோம். மழை நாட்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு விவசாயம் இந்த மாதிரி தான் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு இருக்குமான்றது இந்த முறை தான் நமக்கு தெரிஞ்சிருக்குன்றது தான் ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, பூக்கள் வந்து கத்திரி செடிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ஒரு மென்மையான ஒரு செடிகள்ன்றது தான் ஒரு விஷயம். அதிகமான அளவுக்கு மழை பெய்யும் பொழுது நமக்கு பூக்கள்லாம் கீழே உதிர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி உதிரும் பொழுது நமக்கு வந்து காய்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கும் அளவுக்கு கிடைக்கிறது கிடையாது. நார்மலாக வந்து ஒரு 50 சென்டுகள் கத்திரி செடி நடவு பண்ணோம்னா ஒரு 200லேருந்து 250 கிலோ நமக்கு ஒரு பறிப்பு கிடைக்கும். ஆனால் இந்த முறை வந்து நம்ம எடுத்துட்டிங்கன்னா பொதுப்படையாக நமக்கு வந்து இன்னும் ஒரு 50 கிலோ 60 கிலோ அளவுக்கு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது கூட வந்து 2 முறை தான் நம்ம அறுவடையாக பண்ணியிருக்கோன்றது தான் ஒரு விஷயம். இந்த 100 நாட்களில் நமக்கு வந்து அந்த பெஞ்சல் புயல் கரெக்டாக வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தது. நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இதுலேருந்து 30 நாட்கள் முன்னாடி தான் அந்த புயல் அடிச்சுது. ஆனால் அந்த புயல் தாக்குதலுக்கு அப்புறம் நமக்கு 3 பெரிய மழைகளை நம்ம பார்த்துருக்கோம் இந்த விவசாயத்தில். இந்த மூன்று பெரிய மழைகளை நம்மளுடைய விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பூக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பூக்கள்லாம் ரொம்ப மென்மையான பூக்கள். நமக்கு மழை அதிகமான அளவுக்கு வெயில் மழை படும் பொழுது அந்த பூக்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக உதிர்ந்துடும். இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று இரவு வந்து மழை பெஞ்சது, அதுலேயே வந்து இந்த பூக்கள்லாம் உதிர ஆரம்பிச்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட கீழே விழுந்த பூக்கள் மட்டுமே எவ்வளோன்னு நம்ம கணக்கே சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குன்றதா ஒரு விஷயம். அந்த அளவுக்கு பூக்கள் நம்ம தோட்டத்தில் மழையினால் உதிர்ந்திருக்கு. மழை வந்து இந்த முறை வந்து ரொம்ப டிலேடாக இருக்குன்றதா ஒரு விஷயம். நம்ம எதிர்பார்க்கோம், நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி மழைகள் பெய்யறது இல்லைன்றதான் ஒரு விஷயம். மழையை வச்சு தான் இங்கே விவசாயமே. மழை அதிகமாக பெஞ்சாலும் இங்கே விவசாயம் வந்து நமக்கு நல்ல மாதிரியாக இருக்காது, குறைவான அளவுக்கு பெஞ்சாலும் நல்ல மாதிரியாக இருக்காது. மழை எந்த அளவுக்கு ஓனமாக விவசாயத்துக்கு அந்த அளவுக்கு. மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம செடிகளை நடவு பண்ணிட்டோம், செடிகளை வளர்த்துட்டோம். ஆனால் அதை காய்கள் காய்க்க வைக்கிறதுன்றது நம்ம கையில் கிடையவே கிடையாதுன்றதா ஒரு விஷயம். நம்ம எவ்வளவு தான் நம்ம ஃபெர்டிலைசர்களை கொடுத்தாலும் இந்த செடிகள்லாம் வந்து காய்கள் வந்து கொடுக்கறது கிடையாதுன்றதான் ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு. ஆனால் நாளைய தினம் வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். நம்ம கடந்த வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு காய்கள் அறுவடை பண்ணி எடுத்து போயிருந்தோம். அந்த காய்களுடைய விலை வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 50 ரூபா வரைக்கும் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து கத்திரிக்காயோட விலை வந்து எந்த அளவுக்கு போகுதுன்றது நமக்கு தெரியவே இல்லைன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. இப்போ கூட நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கக்கூடிய காய்களை பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனிஷாக இருக்குது. இப்போ அதிகமான அளவுக்கு கொசு தொந்தரவுகள்லாம் இருந்ததுனால இந்த காய்களில் பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் மாறி இருக்குது. இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் இந்த காம்பு நல்ல ஒரு க்ரீனிஷாக இருந்தால் மட்டும்தான் விலைன்றதான் ஒரு விஷயம். இந்த மழை நேற்றைய தினம் கூட நம்ம பகுதிகளில் பேஞ்சதுனால திரும்பியும் நம்ம பூக்கள் உதிர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப மனசு கவலையாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். அதையும் தாண்டி இன்றைக்கும் எங்களை விவசாயம் செய்யக்கூடிய எங்களுடைய விவசாயத்துக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வெற்றி அடையும் நாள் வெகு விரைவில் இருக்கின்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் விலை போகுன்ற எதிர்பார்ப்பில் தான் விவசாயம் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் இந்த தோட்டம் நமக்கு காய்கள் கொடுக்காம காத்துட்ருக்குன்றதா ஒரு விஷயம். கண்டிப்பாக காய்கள் கொடுக்கின்ற நம்பிக்கையிலே போராடிட்டு இருக்கோம். இந்த லாஸ்ட்டு முறை கூட வந்து 2000 ரூபாய்க்கான ஃபெர்டிலைசர்களை ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஏன்னா அதிகப்படியான புழுக்கள் இருந்தது. புழுக்கள் தாக்குதல்லாம் இந்த முறை நம்மளால் சமாளிக்க முடியுது. ஆனால் அந்த மழையினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கத்திரிக்காய் விவசாயத்தை கைவிட வேண்டிய நிலைமைக்கு ஆகிடுமோன்றது அச்சமாக இருக்குது. ஏன்னா காலங்கள் வந்து ஓடிட்டே இருக்குது. நம்ம கரெக்டான சரியான காலத்திலேயே நம்ம அறுவடை பண்ணி எடுத்தால் மட்டும்தான் காய்கறிகளை பொறுத்த வரைக்கும். காலம் தாழ்த்தி அறுவடை பண்ணோம்னா நமக்கு போதுமான அளவுக்கு அறுவடையை கொடுக்காதுன்றது ஒரு அச்சமாக இருக்குது. ஏன்னா இப்போயே நமக்கு செடிகள் பாருங்கள், இவ்வளோ செடிகள் வளர்ந்துருக்கு. ஆனால் இதுக்குமே நமக்கு காய்கள் பெருமளவுக்கு கொடுக்கலன்றதான் ஒரு விஷயம். மழையில் 1-2 செடிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செடிகள்லாம் எல்லோஷாக இருக்குது. ரொம்ப மழையில் வந்து டேமேஜ் ஆயிருக்குன்றதான் ஒரு விஷயம். அதிலிருந்து அந்த செடிகளை நம்ம திரும்ப திரும்ப மழை முடிஞ்சு அதை மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணி அதை டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு வந்து நம்ம திரும்பியும் மழை பெய்யுது. நேற்று இரவு நம்ம பகுதியில் நல்ல மழை பெஞ்சுது. ஆனால் அந்த மழையிலையும் எங்களுடைய விவசாயம் ஓரளவுக்கு செழிப்பை கொடுக்குன்றது. ஏன்னா மழை பெஞ்சாலே காய்கறியோட விலை வந்து படிப்படியாக ஏறும். இப்போ நமக்கு வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு போயிருந்த காய்கறியுடைய விலைகள்லாம் வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா திரும்பியும் சரி ஆரம்பிச்சிருக்குன்றது கொஞ்சம் கவலையான விஷயமாக பார்க்குறேன். காரணம் என்னென்னா, காய்கறிகள் வந்து விலை போகும் பொழுது நம்ம அறுவடை பண்ணிட்டோம்னா நம்மளுடைய விவசாயம் வெற்றியானதாக மாறிடுன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கி விலை வந்து இந்த 50 ரூபான்றது சாதாரண ஒரு விலை கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அது பெரிய விலையாக தான் பார்க்குறேன்றது தான் ஒரு விஷயம் நண்பர்களே. இந்த விலைக்கு இந்த கத்திரிக்காய்கள் கொடுத்துட்ருக்கோன்றது தான் ஒரு விஷயம். எங்களுடைய காய்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம். நன்றி.